அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு Agraharathil Kazhuthai அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்துக்கு நேஷ்னல் அவார்டும் கிடச்சிருக்கு. இந்த படத்தை ஜான் ஆப்ரஹாம் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு அருமையாக. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நாராயணன் அப்படிங்கிறவர் அதிகமாக படித்த இலகிய மனம் கொண்ட ஒரு கல்லூரி பேராசிரியர். சென்னையில் ஒரு பிரபலமான கல்லூரியில் ப்ரொஃபஸராக வேலை செஞ்சு வந்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய பெற்றோர் மற்றும் அவரது ஒரு திருமணமான தம்பி ஆகியோர் பூர்வீக கிராமத்தில் இருந்தனர். நாராயணனுக்கோ திருமணமாகவில்லை. இப்போது அவர் நடுத்தர வயதையும் கடந்துவிட்டார். கல்லூரிக்கு அருகில் ஒரு வீடு எடுத்து சமைத்து சாப்பிட்டு கல்லூரியில் பேராசிரியராக தன் பணியை செவ்வனே தொடர்ந்து வருகிறார் நாராயணன். அவரது வீட்டருகில் ஒரு கழுதையும் அதன் குட்டியும் வழி தவறி வந்துவிடுகிறது. அங்கும் இங்கும் அந்த கழுதையும் குட்டியும் திரிந்து கொண்டிருக்க அங்கிருந்த சிறுவர்கள் தாய் கழுதையின் காலில் தகர டப்பாக்களை கட்டி கழுதையை பயமுறுத்தி ஓடவிட்டு அடித்தனர். பிறகு வேறு சில இளைஞர்களும் சேர்ந்து கொண்டு அந்த கழுதையை அடித்தே கொன்றுவிட்டனர். தாயை இழந்த அந்த பால்குடி மாறாத கழுதை குட்டி பரிதவித்து நின்றது. அந்த இளம் கழுதை குட்டி அப்போதுதான் பிறந்திருந்து சில வாரங்கள் ஆகியிருக்க கூடும். அந்த கழுதை குட்டியானது மிரண்டு போய் புரொஃபசர் நாராயணனின் வீட்டு வாசலில் வந்து நின்று கொண்டிருந்தது. நாராயணன் அதன் அருகில் உட்கார்ந்து அதை கவனிக்க ஆரம்பிக்கிறார். அங்கிருந்து அது போகவே இல்லை. நாராயணனின் மடியில் தலையை சாய்த்து கொண்டு என்னை காப்பாற்றி எனக்கு அடைக்கலம் கொடுங்கள் என்பது போல பாவமாக பார்த்தது அந்த கழுதைக்குட்டி. அடைக்கலம் கேட்டு வந்த அந்த கழுதைக்குட்டியை காப்பாற்ற நினைத்தார் நாராயணன். அந்த குட்டிக்கு சின்னா என்று பெயரும் வைத்தார். தன் வீட்டின் ஒரு சிறிய அறையை அதற்கு ஒதுக்கினார். தன் பால்காரரிடமே தினமும் ஒரு லிட்டர் அதிகம் பால் வாங்கி கழுதைக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறார் நாராயணன். நாராயணன் கல்லூரியிலிருந்து வந்து சின்னாவுடன் தினமும் பேசி கொண்டிருப்பார். கழுதை சின்னாவும் காது கொடுத்து கேட்கும். இருவரும் உணர்வுகளால் ஒன்றி பழகி வருகின்றனர். நாராயணன் கல்லூரிக்கு அருகிலேயே வீடு வாடகைக்கு எடுத்து வசித்து வருவதனால் அவர் கழுதையை வளர்த்து வருவது கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் தெரிந்து விடுகிறது. அவரை கிண்டல் செய்து கல்லூரியின் சுவற்றில் படம் வரைகின்றனர் மாணவர்கள். அதனால் கல்லூரி முதல்வர் கல்லூரியின் பெயர் கெட்டு விடுவதாக கூறி நாராயணனை அழைத்து கழுதையை வளர்ப்பதை கைவிடும்படி கேட்கிறார். வேறு வழியின்றி கழுதை சின்னாவை தன்னுடன் வைத்து வளர்க்க முடியாத நிலைக்கு நாராயணன் இப்போது தள்ளப்படுகிறார். தன் மீது அன்பு செலுத்தி தன்னையே நம்பி வந்த அந்த இளம் உயிரை கைவிட நாராயணனுக்கு துளியும் மனமில்லை. எனவே ஆச்சாரமான தனது பூர்வீக கிராமத்துக்கு தன் பெற்றோர்களின் வீட்டுக்கு போக நினைத்தார். கழுதை குட்டியை கூடையில் வைத்து தூக்கி கொண்டு பஸ்ஸில் பயணித்து வீடு போய் சேருகிறார் நாராயணன். நாராயணன் தன் பெற்றோர்களிடம், இந்த கழுதை இங்கேயே நம்ம வீட்டோட பின்தோட்டத்தில் வளரட்டும். நம்ம வீட்டில் வேலை செஞ்சு வர அந்த ஊமை பொண்ணு உமாவையே இந்த கழுதையையும் பராமரிக்க சொல்லி அவகிட்ட மாசா மாதம் கொஞ்சம் பணத்தை கொடுக்க போகிறேன். இந்த கழுதைய நானும் வந்து அடிக்கடி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு பிடிக்காவிட்டாலும் தனது நன்கு படித்து வளர்ந்த மகனை எதிர்த்து பேச முடியாமல் அந்த வயதான பெற்றோர்கள் அமைதியாகவே இருந்தனர். பதினெட்டு வயதான அந்த ஊமை பெண் உமாவிடம் பணத்தை கொடுத்து கழுதையை பராமரித்து கொள்ள சொல்லிவிட்டு கழுதையிடமும் ஆறுதலாக சில வார்த்தைகளை சொல்லி அதை தடவி கொடுத்துவிட்டு நாராயணன் சென்னைக்கு சென்று விட்டார். ஊமை பெண்ணும் அந்த கழுதையை அன்பாக பார்த்து கொண்டாள். கழுதையை பாழடைந்த ஒரு கோவிலுக்கு பின்புறத்தில் தினமும் மேய விடுவாள் அந்த பெண். பிறகு கொண்டு வந்து நாராயணனின் ஆச்சாரமான அந்த வீட்டின் பின்புறத்தில் கட்டிவிட்டு தன் வீட்டுக்கு சென்று விடுவாள் அந்த ஊமை பெண் உமா. மாதா மாதம் ப்ரொஃபசர் நாராயணனும் கழுதை சின்னாவை வந்து பார்த்துவிட்டு போவார். நாராயணனின் தம்பி வெங்கட்டுக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் இன்னமும் குழந்தை இல்லை. கோவில் கோவிலாக குழந்தை வரம் வேண்டி சுற்றி வருகின்றனர் தம்பியும் தம்பி மனைவியும். அந்த பகுதியில் உள்ள சிறுவர்கள் அந்த குட்டி கழுதையை அடிக்கடி பார்த்து அவிழ்த்து கொண்டு போய் மற்றவர்களின் வீட்டினுள் சுபகாரியங்கள் நடக்கும்போது விடுவது, சந்துக்களில் கழுதையை பயமுறுத்தி விரட்டுவது, அதை வேண்டுமென்றே அடித்து கத்த வைப்பது என்று கழுதையை வைத்து விளையாடுகின்றனர். சிறுவர்கள் தினமும் கழுதையை வீடுகளுக்குள் விரட்டுவதனால் அங்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் தொந்தரவாக அபசகுணமாக இருந்தது. கழுதையை சிலர் சரமாரியாக அடிக்கவும் செய்கின்றனர். ஊமை பெண்ணுக்கு உண்மை தெரிந்தாலும் அவளாலும் எதுவும் செய்ய முடியாமல் வருத்தமடைகிறாள். மேலும் இந்த ஊமை பெண் உமா அந்த பகுதியை சேர்ந்த ஒரு ஆணையும் காதலித்து வருகிறாள். இப்போது கழுதையை மேய்க்கப் போகிறேன் என்று பாழடைந்த கோவிலுக்கு பின்புறம் சென்று ஊமை பெண் தன் காதலனுடன் ஜாலியாக பொழுதை கழித்து வருகிறாள். அதில் அந்த பெண் கர்ப்பமும் ஆகிவிடுகிறாள். அந்த காதலனோ இந்த ஊமை பெண் கர்ப்பமாகிவிட்டாள் என்று தெரிந்தவுடன் ஊரை விட்டே ஓடிவிட்டான். சில மாதங்கள் வேலை பளு காரணமாக ப்ரொஃபசர் நாராயணனால் கிராமத்துக்கு வர முடியவில்லை. இப்போது வந்து பார்த்தவருக்கு ஊமை பெண் கர்ப்பமாக இருப்பது தெரிகிறது. கழுதையை பார்த்து கொள்ளச் சொல்லி பணம் கொடுத்து செல்வதுடன் பாவப்பட்டு அந்த ஊமை பெண்ணுக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்து செல்கிறார் நாராயணன். தொடர்ந்து கழுதையை வீடுகளுக்குள் விரட்டி சிறுவர்கள் விளையாடிய வண்ணமே இருந்தனர். ஊமை பெண் தன் வயதான தாயுடன் நிறைமாத கர்ப்பிணியாகி தனித்து நின்று கொண்டிருந்தாள். ஒரு நாள் நடு இரவில் அவளது குடிசையிலேயே அவளுக்கு பிரசவமாகி ஒரு பெண் குழந்தையும் இறந்தே பிறக்கிறது. அதனால் குழந்தையின் அழுகை சத்தம் கூட ஊருக்குள் கேட்கவில்லை. அந்த ஊமை பெண்ணின் வயதான தாயோ அழுது கொண்டே இருந்தாள். கடவுள் தன் மகளை தொடர்ந்து சோதிப்பதாக அவள் நினைத்தாள். பின் இறந்தே பிறந்த குழந்தையை என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த ஊரின் கோவில் முன்பு இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் போட்டுவிட்டு கழுதையையும் அங்கே மேய விட்டுவிட்டு வந்துவிட்டாள் அந்த ஊமையின் தாய். காலையில் பூஜை செய்ய வந்த குருக்கள் இறந்த குழந்தையின் பிணத்தை கோவில் முன்பு இருப்பதை பார்த்துவிட்டு அதிர்ந்தே போனார். அங்கே ஊரே கூடியது. கர்ப்பமாக இருந்து அந்த ஊமை பெண்தான் இப்படி செய்திருக்க வேண்டுமென்று அவர்களுக்கு தோன்றியது. அனைவரும் ஊமை பெண்ணின் தாயை கூப்பிட்டு விசாரிக்கின்றனர். கோவிலின் புனிதத்தை யார் இப்படி கெடுத்தது என்று ஊரார் கோபத்தில் கத்தியதை பார்த்த ஊமையின் தாயோ பயந்தே போனாள். தன் வீட்டில் இருந்த இறந்த குழந்தையை அந்த குட்டி கழுதைதான் தூக்கி கொண்டு போய் போட்டுவிட்டது என்றும், காணாமல் போன இறந்த குழந்தையின் உடலை தேடி வந்தபோது கழுதை தன் வாயில் கொண்டு போனதை அவள் பார்த்ததாகவும் அந்த ஊமையின் தாய் பொய் சொல்லி தப்பித்து விட்டாள். ஊர் பெரியவர்கள் ஒன்று கூடி ஸ்ரீனிவாசன் என்பவரின் தலைமையில் இப்படி தொந்தரவு செய்யும் அந்த குட்டி கழுதையை அடித்து கொல்ல வேண்டுமென்று தீர்மானித்து முடிவு செய்தனர். ஊரார் கழுதையை விரட்டி விரட்டி சென்று அதனை அடித்தே கொன்றுவிட்டனர். பிறகு ஏதோ பெரிய சாதனை செய்துவிட்டதாக நிம்மதி பெருமூச்சும் விட்டனர். தன் கழுதையை பார்க்க ஊருக்கு வந்த புரொஃபசர் நாராயணன் கழுதையின் நிலையை ஊமையிடம் கேட்டறிந்து மனம் விட்டு அழுது வேதனைப்படுகிறார். ஊமை பெண் நடந்த உண்மைகளை சைகையின் மூலம் நாராயணனுக்கு விளக்கி கூறினாள். புரொஃபசர் நாராயணனால் தாங்கவே முடியவில்லை. கழுதையை அடித்து கொல்லலாம் என்று தீர்ப்பு சொன்ன அந்த ஸ்ரீனிவாசனுக்கோ அடிக்கடி கழுதை தன் முன் வந்து நிற்பது போன்று தோன்றியது. குற்ற உணர்வு அவரை வாட்டியது. ஊருக்குள் சில நல்லது நடக்க ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு சிறுவயதில் காணாமல் போயிருந்த ஒருவன் இளைஞனாகி இப்போது தேடி வந்து ஊர் திரும்பி பெற்றோர்களை வந்தடைந்து சேர்ந்தான். நீண்ட வருடங்களாக நோயுற்ற சிலர் அப்பகுதியில் குணமடைந்தனர். கல்யாணமாகாத ஒரு முதிர்கன்னிக்கு திருமணமும் கைகூடியது. மேலும் புரொஃபசர் நாராயணுடைய தம்பி வெங்கட்டின் மனைவியும் கர்ப்பமாகி இருக்கிறாள். இப்படி கழுதையை கொன்ற நாளிலிருந்து அந்த ஊருக்கு சில நன்மைகள் நடந்த வண்ணமே இருந்தன. அதனால் கழுதையானது கடவுளாகி விட்டதாக அவர்கள் நினைத்தார்கள். ஊர்கூடி அதனை அவசரப்பட்டு அடித்து கொன்றது அவர்களின் மனதை குற்ற உணர்வினால் தள்ளியது.
எனவே குட்டி கழுதைக்கு ஒரு கோவில் எழுப்பி அதை சாந்தி செய்ய முடிவெடுத்தனர் ஊர் மக்கள். அதற்காக குட்டி கழுதையை அடித்தே கொன்ற அந்த இடத்தில் இருந்த அதன் எலும்புகளை சேகரித்து கொண்டு வந்தனர். அதனை புதைத்து அதன் மீது கோவில் எழுப்ப ஊரார் இப்போது திட்டமிட்டனர். நிம்மதியும் அடைந்தனர். இந்த கதையின்படி பார்த்தால் இப்படித்தான் சிலர் ஊர்கூடி அநியாயமாக சில அபலைகளுக்கும் ஏமாளிகளுக்கும் விலங்குகளுக்கும் தங்களின் ஆதாரங்களுக்காக கொடுமைகளை செய்து கொன்றுவிட்டு பிறகு அந்த குற்ற உணர்வை போக்கிக் கொள்ள அவர்களுக்கு நினைவிடங்களையும் கோவில்களையும் கட்டுவதை வழக்கமாகி விட்டனர் என்று இந்த படத்தின் டைரக்டர் முடித்திருப்பார். நன்றி.